ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலக்கணத்தில் 85 மார்க்கில் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இந்த வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள். இது வந்து பழைய 10th புக்கில் நல்லாவே தெளிவாக கொடுத்துருக்காங்க. புது புக்கில் கூட வல்லினம் மிகு இடங்கள், மிகா இடங்கள்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுவும் கொஞ்சம் சரியாக கொடுக்கல. ஆனால் இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப புரியுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டீப்பாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே நல்லா பாருங்கள். நல்லா வந்து இந்த 10th book, பழைய புக்கு இருந்தால் கொஞ்சம் எடுத்து படிங்க தயவுசெய்து. வந்து சந்திப்பிழை இருக்கணும், வல்லினம் மிகு இடங்கள், மிகா இடங்கள் அப்படின்ட்டு பிரித்து எழுதுக்கல. இது அதை கிட்டத்தட்ட ஒரு 2 மார்க், 2 மார்க், 2 மார்க்கு கண்டிப்பாக. சந்திப்பு பிழையில் ஒரு 2 மார்க்கு, வல்லினம் மிகு இடங்கள், மிகா இடங்கள் ஒரு 2 மார்க்கு, பிரித்து எழுதுக்க 2 மார்க்கு வந்து கிட்டத்தட்ட இந்த நல்லா இது படிச்சிட்டோன்னா ஒரு 6 மார்க் வந்து எடுத்துக்கிற வாய்ப்புகள் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வல்லினம் மிக இடங்கள், மிகா இடங்கள் நான் வந்து நல்லாவே நல்லா டீப்பாக படிச்சிட்டோன்னா பாருங்கள். இது வந்து வல்லினம் மிகா இடங்கள், இதெல்லாம் வல்லினம் மிகாதோ அது நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வினை தொகையில் ஒரு வல்லினம் மிகாது. இந்த வினை தொகையில் வந்து கொஞ்சம் வல்லினம் மிகாது ஃப்ரெண்ட்ஸ். உம்மை தொகையில் வரும் வல்லினம் மிகாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்துங்க. உம்மை தொகைனா மறைஞ்சு வர்றது, உம் உம் காயும் கனியும். அப்போது அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. கொஞ்சம் நல்லா டீப்பாக ஃப்ரெண்ட்ஸு படிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. எது மறைஞ்சு வந்தால் கதையை சொன்னார், அதாவது கதை சொன்னார், கதையை சொன்னார். அப்போ மறைஞ்சு வருது. அப்போ ரெண்டாம் வேற்றுமை உள்ள வல்லினம் மிகாது. அதனால் வந்து இங்கே பாருங்கள், வல்லினம் மிகு இடங்களில் ரெண்டாம் வேற்றுமை உருவில் ஒரு நிமிஷம் இருங்க. இந்த பாருங்கள், ரெண்டாம் வேற்றுமை உருவு, ரெண்டாம் வேற்றுமை உருவு வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா பாரியை, அப்போ வந்து பாரியை வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா மிகும். அப்போ வெளிப்படையாக வரலன்னா இங்கே பாருங்க, வெளிப்படையாக வரல, வல்லினம் மிகாது. ஓகேங்களா? இது மாதிரி வந்து தெளிவாக கொஞ்சம் பிரித்து படிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இன்னும் இந்த ஒரு வாரம் தான் இருக்குது. இலக்கணத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. இலக்கணம் வந்து எல்லாருமே இப்போ வந்து நான் டீப்பாக படிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம இலக்கணம் வந்து கிட்டத்தட்ட தமிழில் ஒரு 95 மார்க், 95 மார்க், 90 மார்க் எடுத்தால் தான் நம்ம வந்து கண்டிப்பாக காம்படிஷனில் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு கீழே குறைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம காம்படிஷனில் இல்லைன்னு அர்த்தம். அதனால் ஜாக்கிரதையாக கொஞ்சம் படிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் all the best friends.